உன்னை அவமானப்படுத்துகிற தருணம் உன் வாழ்க்கையை முடிக்கும் தருணம் இல்ல, உன்னை பிறப்பிக்கிற தருணம். ஒரு மனிதன் அவமானத்தை தாங்கும் தருணத்துல தான் அவருடைய விதி திரும்ப ஆரம்பிக்குது. வாழ்க்கையில எத்தனை தடவை நீ அவமானம் பட்டிருக்க? ஒரு முறை, இருமுறை இல்ல. நிஜத்துல சொன்னா நம்மில் ஒவ்வொருவரும் அவமானம் என்பதை கற்றுக்கொண்டுதான் முன்னேறுகிறோம். ஆனா சிலர் அவமானம் வந்த உடனே உடைந்து போவார்கள். சிலர் அவமானம் வந்தால் கோபம் பிடிக்கும். ஆனா வெற்றி பெறும் மனிதர்கள் அவமானத்தை முடிவாக பார்க்க மாட்டார்கள். அதை ஒரு ஆரம்பமாக பயன்படுத்துவார்கள். சாணக்கியர் சொல்வார், உன்னை நசுக்க நினைக்கும் மனிதருக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் இப்போது இல்ல, நீ உயர்ந்து நிற்கும் நாள்தான். 1. அவமானம் ஒரு கண்ணாடி, உன் பலவீனத்தை காட்டுது. ஒரு மனிதன் ஏன் அவமானம் உணர்கிறான் என்றால் அந்த வார்த்தை, அந்த நடத்தை அவன் உள்ளே மறைத்து வைத்திருந்த ஒரு பயத்தை கிளறுகிறது. யாராவது சொன்னா, நீ எதுவும் இல்ல, எதுக்கு காயப்படுற? உள்ளுக்குள் நீயே அதை நம்பியிருக்கிறாய். யாராவது சொன்னா, உன் திறமை போதாது, எதுக்கு பதறாய்? உன் திறமைய நீயே சந்தேகப்படுறாய். அந்த காயம், அந்த தாங்க முடியாமை உன்னுடைய பலவீனத்தை வெளியில் காட்டுகிறது. அதனால்தான் சாணக்கியர் சொல்வார், உன்னை அவமானப்படுத்தும் ஒரு வார்த்தை நின்னை காயப்படுத்துகிறதானால் அது அந்த மனிதனின் தவறல்ல, உன் தன்னம்பிக்கையின் பலவீனம். 2. அவமானம் உன் வாழ்க்கையின் சரியான Turning Point. இது ஒரு ரகசியம். வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய சவால் வந்திருக்கும். அது அவனை தள்ளிவிடவில்லை. அதை தள்ளியே அவன் உயர்ந்தான். ஒரு நாள் பிறர் முன் தோல்வி அடைந்தது. ஒரு நாள் யாரோ நம்மை இழிவாக பேசியது. ஒரு நாள் நம்மை மதிக்காமல் நடந்தது. அதே நாள்தான் நம்ம வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கும். நீ பாரு, கிருஷ்ணர், ராமர், புத்தர், காந்தி, அம்பேத்கர், எத்தனைருக்கெல்லாம் அவமானம் வந்தது தெரியுமா? ஆனா அந்த அவமானம் அவர்களை நசுக்கவில்லை. அது அவர்களை உருவாக்கியது. 3. அவமானம் உன்னை உடைக்கிறதா, இல்லை உன்னை உருவாக்குகிறதா? இது ஒரு தேர்வு. உனக்கிடம் 2 வழி முன்னாடி. வழி 1, உடைந்து போ, வீட்டுக்கு போய் அழுது கொண்டிரு, மனசுல வலி வச்சிக்கோ, பழிய நினைச்சிக்கோ, உன்னையே குறை சொல்லிக்கோ. வழி 2, உயர்ந்து நில். அந்த வார்த்தையை எரிபொருளா மாற்று, அந்த வலியை சக்தியாக மாற்று. இதுதான் நான் மாற வேண்டிய நேரம்னு முடிவு பண்ணு. வெற்றி பெறும் மனிதர்கள் என்ன தேர்வு செய்வார்கள்? அவர்கள் வழி 2 உயர்ந்து நிற்பார்கள். சாணக்கியர் சொல்வார், உன்னை அவமானப்படுத்தினவரை வெறுக்க வேண்டாம். அவர்கள் உன்னுள்ளே இருக்கும் சிங்கத்தை எழுப்பினார்கள். 4. நம்மை அவமானப்படுத்தும் மனிதர்களிடம் 2 உண்மைகள் இருக்கு. ஒன்று, அவர்கள் உன் கடந்த காலத்தை பார்த்து பேசுறார்கள். நீ இப்போ இருக்கும் நிலை நீ முன்னாடி இருந்த நிலை இல்ல. ஆனா மக்கள் ஒரு தவறு பார்த்தா அதை ஆயுள் முழுக்க ஓரமா வைத்து வைப்பாங்க. 2, அவங்களுக்கு தெரியும் நீ முன்னேறினா அவங்க பின்னால் போயிடுவாங்க. ஒரு மனிதன் உன்னை அவமானப்படுத்துவானானால் அவன் பயப்படுகிறான், இவனை தடுக்கணும் என்று நினைக்கிறான். ஏன் தெரியுமா? உன்னை பார்த்து அவன் ஒரு ஆபத்தை பார்க்கிறான். ஒரு நாள் நீ உயர்ந்து நின்னா அவன் நின்ன இடத்திலிருந்து கீழே விழ வேண்டிய நிலை வரும். ஐந்தாவது, அவமானத்தை தாங்க தெரிந்தவன் எந்த சூறாவளியையும் தாங்குவான். பெரியவர்கள் சொல்வார்கள், அவமானம் என்பது மனபலம் கொடுக்கும் மருந்து. ஏன்? ஒரு முறை நீ அவமானத்தை கையாள கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் அடுத்த எந்த சோதனையும் அதுக்கு பெரியதா இருக்காது. இந்த உலகம் என்ன சொன்னாலும் உன் மனம்தான் உன் உண்மையான இராணுவம். சாணக்கியர் சொல்வார், உன் மனதை வெல்ல முடியாதவரை உன்னை தோற்கடிக்க யாராலும் முடியாது. 6, ஒருபோதும் பதில் சொல்லாதே, உயர்ந்து நின்று காட்டு. நம்மில் பலருக்கு என்ன தோன்றும்? யாராவது அவமானப்படுத்தினாலே வெறுத்து பேசணும், வழி அனுப்பணும், போட்டி போடணும் அப்படின்னு தோன்றும். ஆனா சாணக்கியரின் கற்றல், கீழே பேசினவனுக்கு மேலே ஏறி காட்டினால்தான் உண்மையான பதில். ஒரு நாள் நீ உன் சாதனையோட நின்னா அவன் தானாக மௌனமாயிடுவான். பழி வாங்க வேண்டாம், வெற்றி வாங்கு. 7, அவமானம் வந்தால் உடனே செய்ய வேண்டிய 4 வேலைகள். 1, உடனே பதில் சொல்லாதே. அந்த நேரம் உன்னோட உணர்ச்சி பேசும், உன் அறிவு பேசாது. 2, உன்னால் ஏற்படும் வலியை ஏற்றுக்கொள், அதை மறைக்காதே. அந்த வலிதான் உன்னை முன்னே இட்டுச் செல்லும். 3, அந்த நிகழ்வை எழுதிக்கொள். பிறகு வெற்றி அடைந்த நாளில் பார்த்தால் நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்று புரியும். ஃபோன், இது எனக்கு ஒரு அழைப்பு என்று நினை. உன்னை உயர்த்தும் அழைப்பு, உன்னை மாற்றும் அழைப்பு, உன் வாழ்க்கையை புதிதாக எழுப்பும் அழைப்பு. 8, அவமானம் உன் குணத்தை கூர்மைப்படுத்தும் கருவி. ஒரு இரும்பு கூர்மையாவதற்கு எப்படி அடிக்கடி அடிக்கடி செதுக்கப்படுகிறதோ, அதே மாதிரி ஒரு மனிதன் சிறப்பாக மாறுவதற்கு அவமானம், தோல்வி, இழிவு இவையெல்லாம் அவனை வடிவமைக்கும் கருவிகள். அவமானப்பட்ட ஒரு மனிதன் 2 விதமாக மாறுவான். ஒருவன் உடைந்து போகிறான், மறுகொருவன் உருவாகிறான். நீ எந்தவனாக இருக்க போற? ஒன்பதாவது, வாழ்க்கை உன்னை உடைக்கும் முன் அது உன்னை சோதிக்கும். எந்த பெரிய வீரனும் அவன் முதல் ஜெயத்தில் வீரனாக மாறவில்லை. முதல் சோதனையில்தான் ஒருவர் தன் மனசு எவ்வளோ பெரியது என்று தெரிஞ்சுக்கிறான். வாழ்க்கை உன்னை ஒரு பிரச்சனை முன்னால் நிறுத்தும் போது அது உன்னை அழிக்கல்ல, அது ஒரு கேள்வி கேட்கும். உன் உள்ளே இன்னும் என்னெல்லாம் இருக்கு? அவமானம் உன்னை தடுமாற வைக்கும் உண்மை. ஆனா அதே நேரத்தில் அது உன் போர் ஆரம்பிக்கும் இடம். உடைந்து போனாலும் உள்ளே ஒரு சிறு தீ இருக்கிறது. அது இன்னும் முடியல, நான் இன்னும் முடியல என்று சொல்றது. அந்த குரல் தான் உன் உயிர்.
10. அவமானம் தரும் 3 பரிசுகள். இது வலிக்கலாம், ஆனாலும் உண்மை. பரிசு 1, குணநலன். அவமானம் பட்ட மனிதன் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபப்பட மாட்டான். அவன் அடங்கியவன், ஆழமானவன். பரிசு 2, பொறுமை. உலகத்தில் மிக கஷ்டமான ஆயுதம். தெரியாமையும் தாங்கிறது. அவமானம் அதை கற்றுத்தரும். பரிசு 3, தனிமையின் வல்லமை. நீ யாரிடமும் சார்ந்து இல்லாம இருக்க கற்றுக்கொள்வாய். அதுதான் உண்மையான கருத்து. 11. யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத தருணம் உன் பெரிய மாற்றத்தின் முன். சிறந்த மனிதர்கள் எல்லாம் அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்துக்கு முன்பு ஒரு பொதுவான அனுபவம் இருந்தது. யாரும் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அதை நீ பார்த்திருக்கலையா? நீ முயற்சி செய்யற போது உன்னை யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. நீ மாற்றமா இருக்கணும்னு முடிவு பண்ணும்போது அதையும் கேலி செய்வாங்க. அது ஒரு சிக்னல். உன் விதி உன்னை ஒரு பெரிய பாதைக்கு தள்ளிக்கிட்டே இருக்கிறது. 12ஆம், உன்னை அவமானப்படுத்துகிறவர் உன் எதிரி அல்ல, உன் பயம்தான். சாணக்கியர் சொல்வார், மனிதனை வீழ்த்தும் எதிரி வெளியில் இல்ல, அவன் உள்ளே. நம்ம வாழ்க்கையில் உண்மையான எதிரி மற்றவர் சொல்ற வார்த்தைகள் அல்ல, அந்த வார்த்தை நமக்கு ஏற்படுத்தும் பயம்தான். நான் முடியாதே நினைச்சா அவன் ஜெயிச்சிட்டான். எதிரி அவன் அல்ல, உன் பயம்தான். 13. அவமானம் வந்த நாளே உன் வாழ்க்கையின் புத்தம் புதிய பாதை திறக்கிறது. நீயே நினைத்துப்பார், உன் வாழ்க்கை முழுவதும் ஒரே மாதிரி சென்றிருந்தால் நீ மாற்றமா இருந்திருப்பியா? இல்ல. நம்ம வாழ்க்கை மாற்றப்படுவது நல்ல காலங்களால் அல்ல, கடினமான காலங்களால் தான். அவமானம் புதிய பாதை, புதிய பாதை, புதிய நீ, புதிய நீ, புதிய எதிர்காலம். அந்த ஒரு நாள் உன்னை மாற்றிவிடும். 14வது இழிவு ஒரு சாபம் அல்ல, அது மறைந்த ஆசீர்வாதம். சிலர் உன்னை கண்டித்து நிற்கலாம். ஆனா உனக்கு தெரியுமா, பிறகு நீ உயரும் போது அந்த ஒரே மனிதர் உன்னை கண்டு தன்னையே கேள்வி கேட்பான். நான் அவனை ஏன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணினேன்? நீ ஏற்கனவே அவர்களின் நினைவில் வாழ ஆரம்பித்து விட்டாய். நீ ஜெயிக்கிற நாள் அவர்களுக்கு அது ஒரு பாடம். 15. உன் காயங்கள் பழையதல்ல, உன் சக்திக்கு புதிய வரைபடம் உன் மனசுல இருக்கும். எவ்ரி வூண்ட் ஒரு வரைபடம் மாதிரி. அது சொல்லுது, இதுதான் உன் பலவீனம் இருந்த இடம், ஆனா இங்குதான் உன் சக்தி பிறக்கப் போகிறது. வெற்றியாளர்கள் எல்லாம் அவர்களின் காயங்களில் இருந்து சக்தி எடுத்தவர்கள். அவமானம் பட்ட இடம் பிறகு உன் பெருமை நிற்கும் இடம். உடைந்து போன தருணம் பிறகு நீ மிக உயர்ந்து நிற்கும் தருணம். அந்த காயங்கள் உன்னை அழிக்க இருக்கல, அவை உன் எதிர்காலத்தை வரைந்து கொண்டிருக்குது. உன் அவமானம் உன் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் விதை. நீ யாரையும் வெல்ல வேண்டியதில்லை. நீ வெல்ல வேண்டியது ஒரே ஒருவரைதான், நேற்றிருந்த நீ. அவமானத்தை தாங்கும் மனிதனை உலகம் பலமுறை தடுக்கும். ஆனா ஒருபோதும் நிறுத்த முடியாது. நீ பாதையை காட்டு, பிறகு உலகம் பின்தொடரும். சாணக்கியர் சொல்வார், உன்னை அவமானப்படுத்திய மனிதனுக்கு நன்றி சொல்லு. அவன் தெரியாமல் உன் எதிர்காலத்தை வடிவமைத்திருக்கிறான். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம், ஒரு மறுபிறப்பு, ஒரு அழைப்பு. உன் வாழ்க்கை உயர்வதற்கான கடைசி சோதனை. அவமானம் ஒரு வலி அல்ல, அது ஒரு வெளிச்சம். வாழ்க்கை உன்னை அழைக்கிற ஒளி. நீ யார் என்று நினைத்தாயோ அதைவிட பெரியவனாக நீ இருக்க முடியும். உன் வலியை சக்தியாக மாற்று. உன் காயத்தை ஆயுதமாக மாற்று. உன் அவமானத்தை உன் உயர்வின் சத்தமாக மாற்று. உலகம் உன்னை புறக்கணித்தாலும் ஒரு நாள் உன் வெற்றியின் ஒளி அவர்களை மௌனமாக்கும். வாழ்க வெற்றி, வாழ்க வலிமை, வாழ்க வளமுடன்.